ஆர் வி உதயகுமார் அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் பேரரசு அண்ணன் அவர்களுக்கும் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் இந்த திரைப்படத்தின் விழா நாயகன் அண்ணன் வித்யாசாகர் அவர்களுக்கும் அண்ணன் நான் வந்து ரெண்டாவது படம்னு சொன்னாங்க ஜன்னல் ஒரு படம் அடுத்த ரெண்டாவது படம் தேசிங்க ராஜா டூர் இன்னொரு காப்படம் வந்துருந்தேன் அது வந்து கில்லி கொக்கர கொக்கரப்போம் தும்சாக் தும் துன் அந்த தும்சாக் பண்ணது நாலு அதனால நம்ம வந்து ரெண்டே படம் வேலை செஞ்சுட்டு ரொம்ப நன்றினேன் பிறகு வந்து அந்த படத்துடைய இயக்குனர் அண்ணன் அண்ணன் அவர்கள் அவரோட இது ரெண்டாவது படம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இது தேசங்கராஜர் பூ இந்த படத்தில் அப்ரூட் பண்ணுற ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விலங்குன்னு ஒரு படம் சீரியஸ் பண்ணேன் அது ஒரு சீரியஸான படம் அதுக்கப்புறம் போகும் விட வெகு தூரம் இல்லை அப்படின்னு ஒரு படம் பண்ணால் அதுவும் கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக நடிக்கிறது அப்புறம் சாரன் பண்ணோம் இன்னொரு படம் பண்ணால் அது ரிலீஸ் ஆகும் எல்லாமே சீரியஸ் மூட்லேயே பண்ணிக்கிட்டு இருந்தேன் அந்த டைமில் தான் வந்து எழில நான் வந்து இந்த தேசியராஜா டூ இருக்கிற படத்தை கூப்பிட்டாங்க அப்படியே சீரியஸ் மூடாக பண்ணிட்டு இருந்த படம் இந்த படத்துக்கு செட்டுக்கு வந்தோன்னா அவ்வளோ ரிலாக்ஸாக அவ்வளோ ஜாலியா ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப சூப்பராக பண்ணோம் ஏன்னா அவரோட டைரக்ஷன்ல நடிக்கணும்னா நடிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆசையா இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்க இந்த காலத்துல வந்து ஒரு காமெடி நான் வச்சுக்கா வாங்குறதே ரொம்ப கஷ்டம் ஆனா அவர் படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது காமெடிந்துட்டே இருப்பாங்க எல்லாத்தையும் அரவணைச்சு எல்லாத்துக்கும் எல்லாமே எல்லாருமே ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாரு அவர் நீ மட்டும்தான் ஸ்போர்ட் பண்ணணும் நீ பண்ணக்கூடாது நீ புதுசு நீ பழசு அந்த பாகுபாடெல்லாம் எல்லாமே நடிக்கிற எல்லாத்துக்கும் சமமா அந்த இது போய் சேரணும் அப்படின்னு நினைக்கிறதுல ரொம்ப அருமையாகல எல்லாத்தையுமே பார்த்துக்குவார் ஒரு பெரிய நடிகர் சின்ன நடிகர் அப்படிங்கிற வேறுபாடு எல்லாமே எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்த்துக்கிறார் அண்ணன் அண்ணனோட இருபத்தி ஐந்தாவது ஆண்டு அண்ணன் ஐம்பதாவது ஆண்டு பொன்னிலாலாம் கொண்டாடணும் ஐம்பதாவது ஆண்டு வரை அவர் இன்னும் நிறைய காமிதி நடிகர்களுக்கும் என்னை ஆளுகளுக்கும் இன்னும் நிறைய வாய்ப்புகளை தருவார் அண்ணன் என்று ஆண்டவினை வேண்டிக்கிறேன் பிறகு இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் அண்ணன் செல்வா அண்ணன் அவர்களுக்கும் இந்த படத்தோட டேலாக முருகன் அவர்களுக்கும் நன்றியத்தில் வச்சுக்கிறேன் இந்த படத்துக்காக ஒரு ரெண்டு பேர் ரொம்ப சிட்டா மறந்து வேலை செஞ்ச ஹரி அண்ணன் அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் ப தம்பி பாலமுருகன் அவர்களுக்கும் நட்டியத்தில் வச்சுக்கிறேன் அதே மாதிரி கேட்டதெல்லாம் பண்ணி கொடுக்குற எல்லாரும் நிறைய சொல்லிட்டாங்க நம்ம தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் சார் அவர்கள் ரொம்ப அதாவது எல்லாத்தையுமே ரொம்ப ஒரு அழகா பாத்துக்குவாரு ஒரு ஒரு தயாரிப்பாளர்னா ரொம்ப ஒரு ஆசையா இருக்கும்ல கம்பெனியில படம் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும் நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஆசையை வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பாரு அதே மாதிரி அவரும் அந்த சின்ன நடிகர் பெரிய நடிகர்லாம் அந்த பாதுகாப்புலாம் பார்க்க மாட்டார் எல்லாத்துக்கு ஒரே மாதிரி பழகுவார் அவரோட அந்த நல்ல மனசுக்கே இந்த படம் நிறைய ஓடணும் என்ன தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் தொடர்ந்து எடுத்து நிறைய பேர்த்துக்கு லைஃப் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன் அதே மாதிரி அவர் சன் வந்து தம்பி ஜனா அவர்கள் எல்லாரும் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு தயாரிப்பாளர் பையன் அப்படின்னு என்னைக்குமே காட்டிக்கிட்டேதே இல்லை நிறைய பேர் புதாப்பா பிடிச்சது புரியா அப்படின்னு இப்ப படம் முடிக்கிற தான் நிறைய பேருக்கு ஒரு புடிசர் பையனே தெரியும் அது வரைக்கும் யாருக்குமே தெரியாது ரொம்ப அவர் சூப்பராக பண்ணி ரொம்ப நல்லா பண்ணாங்க தம்பிக்கும் இன்னும் இன்னும் தெரியுது இடத்தை அடையணும் இன்னும் நிறைய பேருக்கு தொடரணும்னு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தர மற்றும் இந்த படத்தில் என்னுடைய சிறந்து பணியாற்றிய அனைத்து நடிகர்களுக்கும் தம்பி புகழ் அவர்கள் ஒரு லேடி கேட்டப்பட்டிருக்காரு இந்த படத்தில் வந்து நான் ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் ஒரு இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேர் எடுத்த எடுத்த டேசன் அதுக்குள்ள ஒரு சோரேஷமான ஒரு சீங்க இருக்கு அதே மாதிரி அண்ணன் ரவி அவர்கள் அவர் இந்த படத்தில் ஒரு அவர் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மூண்டாட்டி மாதிரி வில்லனுக்கு மட்டும் ரெண்டு மூட்டாட்டி இல்லை ஹீரோவுக்கு ரெண்டு ரெண்டு மூண்டாட்டி ஹீரோவா இருந்தாலும் காமெடியும் பண்ணணும் இந்த மாதிரி அண்ணனுக்கு அதே மாதிரி ஒரு நெருடு இருந்தது அதே மாதிரி எனக்கும் அதே மாதிரி வந்து வருது அது என்னன்னா டைரக்டர் அவர்கள் நம்ம அழகாக பண்ண வச்சிருவாரு அந்த மாதிரி அண்ணன் அவர்களுக்கும் அப்புறம் இந்த படத்தில் நடித்த அண்ணன் சாமா அவர்களுக்கும் மையா அண்ணன் அவர்களுக்கும் சிங்கபழி அவர்களுக்கும் சுவாமிநாதன் அவர்களுக்கும் அப்புறம் வந்து மதுரை முத்தன் இந்த படத்தில் எல்லா காமெடி ஆர்ட்ஸ் எனக்கு ரொம்ப சீன் இருந்தது எல்லா கூட நடிக்கிற மாதிரி இருந்தது மதுரை முத்தான கோவந்த வினோத் தம்பி விஜய் வினோத் அவர்கள் இன்னும் மட்டும் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க ஆர்வி பி வித அண்ணன் அவர்களும் நடிச்சிருக்காங்க நிறைய பேர் நடிச்சிருக்காங்க நடித்த எல்லாருக்கும்